हे ஸம்ஸாரீ மளத ஆஹோ வரச்யாவரீ ம்ஹணூன ஆம்ஹீச அதிகாரீ ஸந்த தர்சன கேண்யாஸ்தவ.
இந்த ஓவியின் பொருளாவது, உலகாயதத்தில் உழலும் பாமர மக்களாகிய நாங்கள் அதனால் மேலும் மேலும் அழுக்கு படிந்தவர்களாக உள்ளோம். எனவே மகான்களின் தரிசனம் பெறுவதற்கு உரிமை பெற்றவர்கள் நாங்கள்தான் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். அதாவது அழுக்கு மிகுதியான துணிகளே முதலில் துவைக்கப்பட வேண்டியது என்பதன் அடிப்படையில் தாஸ்கனு மகராஜ் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். நாம் ஏற்கனவே எண்பத்து இரண்டாவது ஓவியில் பார்த்துள்ளோம், பாவிகளிடம் மகான்களின் அன்பு எல்லையற்றது என்று. அதன் அடிப்படையில் நோய்வாய்ப்பட்ட குழந்தைக்கு தாய் அதிக அக்கறை காட்டுவதைப் போல மகான்களின் தரிசனம் பெறுவதற்கு உரிமை பெற்றவர்கள் என்ற வரிகளில் தாஸ்கனு மகராஜ் இங்கு அழுக்கு மிகுதியான துணிகளே முதலில் துவைக்கப்பட வேண்டியது என்று புலப்படுத்துகின்றார். ஜெய் சாய்ராம்.